என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரிய மங்காசி. ஆத்த மக ராசி அத ஊர் முழுக்க பேசி கெட்டி மேளம் கொட்டி வாசி. ஆத்த மக ராசி அத ஊர் முழுக்க பேசி கெட்டி மேளம் கொட்டி வாசி. என்னோட
என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ஆசி.
ராசி உள்ள பக்கம் தின வெற்றி வந்து சேரும், காசு உள்ள பக்கம் தின திமிரு வந்து சேரும். ராசி உள்ள பக்கம் தின வெற்றி வந்து சேரும், காசு உள்ள பக்கம் தின திமிரு வந்து சேரும். நேரம் கூடும் போது இந்த ஊரு ஒன்னா பாடும், நெஞ்சுக்குள்ள நிம்மதி வரும். ஆளு அம்ப சேன அட அத்தனையும் கூடும், விட்டு போன சொந்தமும் வரும். கோடியில ஒருவனுக்கு ராசி உச்சத்துல இந்த குறைகளுமே அவங்கிட்ட தான் தேடி வந்ததுல. என்ன வந்தாலும் போனாலும் மற்ற மண்ணதை விட்டுமடா. என்னோட
என்னோட ராசி நல்ல ராசி, அது எப்போதும் பெரியவங்க ஆசி.
ஊரு ரொம்ப பேசும் என உண்மை சொல்ல கூசும், போது நூறு வேசும் என பொய்ய சொல்லி ஏசும். ஊரு ரொம்ப பேசும் தின உண்மை சொல்ல கூசும், போடு நூறு வேசும் தின பொய்ய சொல்லி ஏசும். இல்லா டாங்கு டாங்கு அட எங்க உங்க ராங்கு ஏடிஎம் ஆகி தராங்கு. நல்லா இல்ல போக்கு நான் சொன்னேன் ஒரு வாக்கு, வெத்தலைக்கு கொட்ட பாக்கு. ராணியம்மா மனசு வச்சா வீடு ஒன்றாகும், நல்ல பேச்ச கேட்கல நான் வீடு ரெண்டாகும். அட அத்தாச்சி புத்தாச்சி அத்தனை வித்தைய சொல்லட்டுமா? என்னோட ராசி
என்னோட ராசி நல்ல ராசி, எப்போதும் பெரியவங்க ஆசி.
வணக்கம். திக்கட்டும் தமிழ் விளக்கம் தேன் சிந்தும் திசை மாறி வக்கற்றோர் வாட வடிகற்றோர் வாட வடிகோரி வண்டாக சுற்றி வருகிறேன் நான் மேடையேறி. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், பொங்கும் தமிழ், புரட்சி தமிழ், மூவேந்தர்கள் ஆண்ட கன்னி தமிழ். சென்றடி ரத்திக்கும் சில எங்களை கொண்டு வந்து சேர்த்து என்று பெற்றெடுத்த தாயும் பிறந்த பொன் நாடும் நற்சனவி வாணி நனி சிறந்த என்று தூங்கி கிடந்த உங்களையெல்லாம் தட்டி அனுப்பினார் தன் கவியால் பாரதி. செக்கெடுத்த செம்மலாம் பாபு சிதம்பரனார் பிறந்த நாடு. உயிரை துரைப்பேனும் இந்திய தேசிய கொடியை மார்பில் தாங்கினான் கொடி காத்த குமரன் பிறந்த நாடு. தூக்கு மேடைக்கு சென்ற பிறகு தூக்கு கயிறுக்கு முத்தமிட்டு வீர மரணம் அடைந்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த நாடு. அது மட்டுமா, உன்னுடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் உன்னுடைய இறப்பு இந்த நாட்டிற்கே ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர் தான் Bharat Ratna doctor A P J Abdul Kalam ஐயா பிறந்த நாடு. கற்பி ஒன்று செய், பிறகு புரட்சி செய். உனக்கு தெரிந்த கல்விகளை எல்லா மக்களுக்கும் கற்பி, கற்பித்த மக்கள் எல்லோரையும் ஒன்றாக சேர், ஒன்றாக சேர்த்த மக்களை கொண்டு உனக்கான உரிமையை கோரி புரட்சி செய், புரட்சி செய், புரட்சி ஒன்றே மாற்றத்துக்கு வழி என்று சொன்னவர்தான் புரட்சியாளர் பாபா சாஹிப் சட்டமாமேதை அண்ணல் பி ஆர் அம்பேத்கர். அவருடைய பாதங்களை தொட்டு வணங்கி, நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய நாடு எது, என் பெயர் தான் கள்ளி காத்தா. இந்த அறுநூறு குடும்பங்கள் எந்த ஒரு குறையும் இல்லாமல் கண் இமை எப்படி காத்து வருகிறதோ, எப்படி என்றால் வானோக்கி வாழும் உலகமெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி என்பது வள்ளுவர் வாக்குக்கு மாறாமல் நாட்டு மக்களை கண் இமை எப்படி காத்து வருகிறதோ ஒன்று காத்து வரக்கூடிய இந்த கள்ளி காட்டுக்கே தலைவர் பெத்த நாயகன். அந்த பெத்த நாயகனுக்கும் குணவதி என்று சொல்லக்கூடிய குண்டச்சி அம்மையாருக்கு ஒரே மகனாக, ஒப்பற்ற மகனாக கள்ளி காத்தான். கள்ளி காத்தான். இத்தனை நாட்களாக அயல்நாடுகள் சென்று பட்டங்களை படிப்பதற்காக, ஏனென்றால் கற்றவருக்கு தான் தெரியும் கல்வியுடைய அருமை, பெற்றவருக்கு தான் தெரியும் பிள்ளையுடைய அருமை என்று சொல்வார்கள். ஆனால் கற்றவருக்கு எங்கு சென்றாலும் சிறப்பு. அதனால்தான் அண்ணல் அம்பேத்கர் கடவுளுக்கு தருகின்ற காணிக்கையை விட ஒரு ஏழை குழந்தைக்கு தருகின்ற கல்வி மிக அவசியமானது. அது மட்டும் இல்லாமல் அதிகாரத்தை பற்ற வேண்டும் என்றால் கல்வி மிக மிக அவசியம். ஏனென்றால் அதிகாரம் மிக வலிமையானது. அதை கைப்பற்ற வேண்டும் என்றால் கல்வி அதை விட அவசியமானது என்று சொன்னவர்தான் அறிவர் அண்ணல் அம்பேத்கருடைய பாடல்களை கொண்டு பாதங்கள் தொட்டுக்கொண்டு இப்போ செல்கிறேன். அறியாத வயதினிலே கொடுமைகளை கண்டவரா, தெரியாத மக்களுக்கு சம உரிமை கேட்டவரா அண்ணல் அம்பேத்கர் சம உரிமை மறைந்தாலும்.